Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை, இந்த வார்த்தையின் சொல்லோட தானியேலை குறித்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். தானியேலுக்குள்ள வந்த எல்லா காரியங்களை குறித்தும், எப்படியெல்லாம் தானியேல் ராஜா சமூகத்தில தேவனுக்கு முன்பாக எப்படி உத்தமமா இருந்தார், ஜெபத்துல தரித்திருந்தார் என்று தொடர்ந்து நாம பார்க்க போகிறோம். அப்படியாக இந்த தேவ வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனம் சொல்லுகிறது பாருங்க. அச்சமயத்தில் கல்தேயரில் சில ராஜா சமூகத்தில் வந்து யூதர் மேல் குற்றம் சாட்டினார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. அப்ப கல்தேரியன் சிலர் ராஜா சமூகத்துல வந்து நிற்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க, ஆங்காங்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் இருப்பார்கள். அப்ப அப்படியா தானியேலுக்கு இருந்தார்கள், சாத்ராக் மேஜாக் என்பவர்களுக்கு வாலிபர்களுக்கு இருந்தார்கள். அப்படியா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருப்பார்கள். இந்த வசனத்தை நல்லா கவனித்து நீங்கள் தொடர்ந்து இதை பாருங்கள். பார்ப்பீர்களானால் நம்ம இன்னும் ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிடாத தேவனா இருக்கிறார். அப்ப குற்றம் சாற்றும்படி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரை நோக்கி, ராஜாவே நீர் என்றும் வாழ்க. நல்லா கவனிங்க, ராஜாவே என்றும் வாழ்க என்று சொல்லுகிறார்கள். அப்ப பாருங்க, 10வது வசனம் செய்யும். அப்ப எக்காலம் நாக சுகரம் கிண்ணறம் வீணை சுரமண்டலம் தம்பூர் முதலான சகலவித கீத வாத்தியங்கள் சத்தத்தை கேட்கிற எந்த மனுஷனும் தாழவிருந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும் என்று பாருங்க, பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல. நல்லா கவனிங்க, சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களுக்கு விரோதமாய் எழும்புவார்கள். அல்லேலூயா. வாலிபர்கள். நான் இதுக்கு முன்பாக அந்த வாலிபர் கூட்டத்திலே நான் சுருக்கமாக அந்த சாத்ராக் மேஜவர்கள் என்பவர்கள் சொல்லி பேசியிருக்கிறேன். இப்ப இந்த வார்த்தை, இன்றைய வார்த்தையில பாருங்க, தானியேலுக்கு எழும்பினார்கள். கர்த்தருக்கு சித்தமானால் தானியேலை குறித்தும் பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப இந்த சாத்ராக் மேஜாக் ஆபேத் என்பவர்கள் என்னை குறித்து குற்றம் சாட்டும்படி பாருங்க, கீத வார்த்தையும் சத்தம் கேட்கிற எந்த மனுஷன் தாழ வந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும் என்று, பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னீரே என்று சொல்லி அந்த ராஜாவினிடத்திலே இந்த 3 வாலிபர்களை குற்றம் சுமத்த போகிறார்கள். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து இந்த வார்த்தையை நீங்க பாருங்கள். பார்க்கும் பொழுது இதனுடைய விளக்கங்கள் எப்படி என்று தெரியும். அவர்கள் எப்படி கர்த்தருக்கு உறுதியா நின்றார்கள் என்று பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப பணிந்து கொள்ள வேண்டும் என்று போய் சொல்ல போகிறார்கள். அல்லேலூயா. அந்த ராஜாவினிடத்துல அந்த டயத்தை அப்ப அப்படி சொல்லும் பொழுது, ஏன்னா அந்த சிலை, ஒரு சிலையை வழிபாடு செய்து எல்லாரும் அதை பணிந்து வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். சொல்லும் பொழுது இந்த சாத்ராக் மேஷாக் என்பவர்களை குறித்து போய் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? அச்சமயத்திலே கல்தேசில் சில ராஜா சமூகத்தில் வந்து யூதர் பேரில் குற்றம் சாற்றும்படி போகிறார். ஆனா அந்த வாலிபர்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை. குற்றம் சாற்றும்படி அவர்கள் போய் அங்க அந்த ராஜா நேபுகாத்நேச்சரை நோக்கி ராஜாவில் நின்று ராஜாவே என்று வாழ்க என்று சொல்லுகிறார்கள். அப்பனா பாருங்க, குற்றம் சுமத்த போகும்போது அவரு அந்த ராஜா அப்படியே குசிப்படுத்தும்படியா நீ என்றும் வாழ்க என்று சொல்லிதான் இந்த 10வது வசனம் அப்படியாக சொல்லுகிறார்கள். எல்லாம் சுரமண்டலம் கிண்ணர் வீணை எல்லாம் வாசிக்கும் பொழுது நீ தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னீர் என்று சொல்லுகிறார்கள். அப்படியாய் இந்த வாலிபர்களை குறித்து போய் குற்றம் சுமத்துகிறார்கள். இந்த பிள்ளைகளை குறித்து, கர்த்தருடைய பிள்ளைகளை குறித்து குற்றம் சுமத்துவார்கள். ஆனால் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு உறுதியாய் நிற்க வேண்டும். நிற்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.